இந்த ரூபாய் தாள்களை வச்சு தான் நம்மளுடைய நாட்களே வந்து ஓடுது அப்படின்னு எத்தனை பேர் வந்து அக்ரி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்ரி பண்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு like பண்ணிட்டு வீடியோக்குள்ள வாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த பணத்தை பத்தி தான், savings வீடியோ தான். ஸோ பணம்ங்கிறது நம்ம லைஃப்ல எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். அது வந்து எந்த ஏஜ்ல தெரியும் அப்படின்னா குழந்தை பருவத்துல சத்தியமா தெரியாது. அது வந்து நம்ம சம்பாதிக்கும் போது தான் அதனுடைய அருமை தெரியும். ஏன் அருமை தெரியும் அப்படின்னா, நம்ம யார்கிட்டயா திட்டு வாங்கியிருப்போம், அந்த சம்பளத்துக்காக பிடிக்காத இடத்துல வேலை செஞ்சிருப்போம், அந்த கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக நமக்கு விருப்பமே இல்லாத நம்ம எண்ணங்களுக்கும் மீறின அப்பாற்பட்டு இந்த ஒரு நோட்டுக்காக அந்த வேலையை செய்வோம். இதை எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்கன்னா comment ல எஸ்ன்னு சொல்லுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, ஆசையை தள்ளி போடு காசை உள்ள போடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்க்கறதுக்கு ரைமிங்காக இருக்கும் அப்படிங்கிறனாலும், இல்லை ரெண்டு வரி வந்து திருக்குறள் மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு போறாங்க, இல்லை என்ன பொன்மொழிகள் சொல்றாங்கிற மாதிரி இருந்தாலும், இதுக்குள்ள நீங்க ஆழமா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஆசையை நம்ம தள்ளி போடுறது மூலமா நிறைய விஷயங்கள் நம்ம சேமிக்க முடியும். அது மட்டும் இல்லாம எப்படி சொல்லுவாங்கன்னா, நம்ம கோவமா இருக்கோம் இல்லை வந்து ரொம்ப டென்ஷனா இருக்கும் போது முடிவுகளை வந்து எடுக்காதீங்க, ஒரு 2 நிமிஷம் தள்ளி போடுங்க, அப்பதான் நம்ம சரியான முடிவு எடுக்க முடியும்னு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி அந்த அப்ளிகபிளை நீங்க இதுலயும் வந்து நீங்க அப்ளை பண்ணணும். ஏன் அப்படின்னா, ஒரு பொருளை பார்த்தோன்னே ஆசைப்படுறோம், நமக்கு வந்து இந்த சாரீ வந்து எடுத்தே ஆகணும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அந்த ஆசைப்படுறது மனசு. அதுக்கப்புறம் அறிவு என்ன சொல்லும், அந்த சேலையோட ரேட் என்னன்னு பார்க்கும், குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்லும். சரி ஓகே, எல்லாம் ஓகே தான், ஆனா வந்து இப்ப இந்த சாரீ எடுக்கணுமா அப்படிங்கிறது தான் அந்த ஏழாம் அறிவை நமக்கு கேட்கணும். நம்ம பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கும்போது இந்த ஏழாம் அறிவை நம்ம அப்பப்ப யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தா மட்டும்தான் இந்த விஷயத்த நம்ம செய்ய முடியும். ஸோ இதை வந்து நம்ம மட்டும் பண்ணா பத்தாது, நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். எப்படி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட நான் சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாமல் இருக்கிறவங்க subscribe பண்ணிட்டு பாருங்க. கூடவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா hype பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலை savings பத்தின நிறைய வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் வீடியோவாகவும் சேவிங்ஸுக்கு வந்து இருக்கும். அது வந்து savings அப்படிங்கிற playlist ல இருக்கும். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. வாங்க இப்போ அடுத்த லெவல் போகலாம். குழந்தைங்கள்ட்ட நம்ம வந்து சில விஷயங்களை பேசணும். நீங்க பணக்காரங்களா இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து மிடில் கிளாஸா இருக்கலாம், இல்லை ஏழையா இருக்கலாம். யாரா இருந்தாலும் சரி, இந்த நிலைமை இப்படியே இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது. இது ஏறவும் செய்யலாம், இறங்கவும் செய்யலாம். குழந்தைங்க சில விஷயங்களை போற போக்குல கேட்டு போயிடுவாங்க, இந்த மாதிரி இந்த பொருள் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸான நம்ம அந்த ஆசையை கொஞ்சம் தள்ளி போட சொல்லணும். ஸோ இன்னும் ஒரு 2 நாள் உனக்கு டைம் தரேன், இன்னமும் அந்த பொருள் மேலே உனக்கு ஆசை இருக்கா அப்படிங்கிறத நீ பார்த்துட்டு அப்புறமா கேளு, அது உனக்கு ஏதாவது யூஸ் ஆகுதான்னு சொல்லி கேளு, அப்போ நான் வாங்கி தரேன்னு சொல்லி சொல்லுங்க. அதையும் மீறி அடம் பிடிச்சா உங்களுக்கு அந்த 400 ரூபா காருக்கு ஒரு குழந்தை வந்து கேட்குது அப்படின்னா அந்த 400 ரூபாய் வந்து அப்பா வந்து எப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், அந்த 400 ரூபாய் வச்சுதான் உனக்கு வந்து நோட்டு வாங்கி தரணும், புக்கு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை வீட்டுக்கு வந்து அரிசி வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை சொல்லி இது முக்கியமா அந்த கார் முக்கியமா அப்படிங்கிறத சின்ன வயசுலயே குழந்தைங்களுக்கு எது முக்கியம் எது இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத குழந்தைங்க மனசுல ஆழமா பதிய வைங்க. அதை விட்டுட்டு 400 ரூபாய் காருக்கு நீங்க 600 ரூபாய் கார் கூட நான் வாங்கி தருவேன்னு சொல்லிட்டு நீங்க அந்த நேரத்துல எமோஷ்னலா ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்து நீங்க வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்து யார்கிட்ட சண்டை போடுவீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃப் கிட்டயோ இல்லை உங்க ஹஸ்பண்ட் கிட்டயோ யாரோ ஒருத்தர் வந்து சண்டையை வந்து ஆரம்பிப்போம். நீ காசு இல்லாத நேரத்துல இதை வந்து வாங்கி கொடுத்துட்டு இப்போ வந்து என்னைய வந்து சொல்றீங்களான்னு சொல்லி எல்லார் வீட்லயும் அந்த சண்டை வந்து வரும். ஸோ நான் சொன்ன மாதிரி தாள்களை வச்சுதான், அதாவது பணத்தாள்களை வச்சுதான் நம்மளுடைய நாட்களே வந்து நகருது. அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு இறுக்கமா புடிச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு இறுக்கமா புடிச்சுக்கணும். அதே மாதிரி அந்த குழந்தைகிட்ட சொல்லணும், இப்ப வந்து இந்த கார் வந்து பாத்தீங்கன்னா 400 ரூபாய், இதை வந்து நீ 2 நாள் கழிச்சு உனக்கு அதே மாதிரி ஆசை இருக்கான்னு கேட்குறோம் இல்லையா, அந்த ஆசை இல்லை அப்படின்னா அந்த குழந்தைகிட்ட திரும்ப நம்ம பேசணும். ஸோ இதுதான் லைஃபு, உனக்கு வந்து எது வந்து ரொம்ப வந்து லாங் டேர்ம் தேவைப்படுதோ அதுக்கு மேல நீ வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி நீ பண்ணுன அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து சேமிக்கலாம். நம்மள மாதிரி 90s kids பிள்ளைங்களுக்குலாம் நம்மளோட பேரண்ட்ஸ் வந்து எதையுமே கேட்டோன்னா வாங்கி தந்துட மாட்டாங்க. ஒரு உண்டியலை ஒன்று கொடுத்துருவாங்க. அதை கொடுத்துட்டு இதை ரொம்புனதுக்கு அப்புறம் உனக்கு வந்து நான் வாங்கி தருவேன்னு சொல்லுவாங்க. நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா தீனி கூட வாங்கி சாப்பிடாம நிறைய விஷயங்கள் அந்த உண்டியல் ரொம்பணுங்கிறதுக்காக யார் யார்கிட்ட போய் காசு கேட்போம். தாத்தா காசு கொடுங்க, அம்மாச்சி காசு கொடுங்க, பாட்டி காசு கொடுங்க, மாமா காசு கொடுங்க, அத்தை காசு கொடுங்கன்னு சொல்லி வர்றவங்க யாராவது காசு கொடுப்பாங்களா சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்டியல் ரொப்புறதுக்கு தான் நம்ம ஃபோக்கஸ் இருக்கும். ஏன்னா அது ரொம்பச்சுன்னா நமக்கு ஒரு சர்ப்ரைஸான ஒரு கிஃப்ட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து விரும்புவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆவலை வந்து உருவாக்கணும். குழந்தைங்க வந்து எப்படிலாம் வந்து அவங்க காசை வந்து மிச்சம் பண்ணி அதை சேமிக்கணும் அப்படிங்கிற பழக்கத்தை வந்து சின்ன வயசுல இருந்து நீங்க கொண்டு வரணும். நீங்க வந்து கேட்டதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பொருளோடைய அருமையும் தெரியாது, அந்த பணத்தின் அருமையும் தெரியாது, அதை சம்பாதிக்கிற பெத்தவங்களான நம்மளுடைய அருமையும் தெரியாம போயிடும். இதுதான் வந்து முதல் பாயிண்ட். குழந்தைங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கும் பட்சத்துல நீங்களுமே அதை வந்து அனலைஸ் பண்ணுவீங்க. ஸோ நம்ம வந்து பிள்ளைக்கு சொல்றோம், நம்ம வந்து இது தேவையா, இதை வந்து வாங்கணுமா. இப்ப ஒரு ஸ்மோக் பண்ற ஒருத்தர் இருக்கார் வீட்டுல, ஹஸ்பண்ட் வந்து ஸ்மோக் பண்றாரு அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து 5 சிகரெட் குடிக்கிறாரு அப்படின்னா அவரால் உடனே நிறுத்த முடியாது. அட்லீஸ்ட் வந்து அந்த 3 சிகரெட்டை கட் பண்ணிட்டு 2 சிகரெட்டை நம்ம வந்து பண்ணலாம், ஒரு 3 சிகரெட்டோட காசை வந்து சேமிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பிள்ளைங்களே நாளைக்கு வந்து பெற்றவங்களுக்கு சொல்லித்தர அளவுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு நாலேஜ் வந்து கெயின் ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க savings ஐ பத்தி. ஏன்னா இப்ப இருக்க பிள்ளைங்களுக்கு பணத்தோட அருமை தெரியல நம்ம ஈஸியா சொல்லிடுறோம். அந்த பணத்தோட அருமையை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம சொல்லித்தரமா அப்படிங்கிறதான் முக்கியமான பாயிண்ட். அது மட்டும் இல்லாம இப்ப இருக்க காலகட்டத்துல நம்ம வந்து பணத்தை வந்து ஸ்மார்ட் ஒர்க்கா சேமிக்கணுமா இல்ல hard work பண்ணி சேமிக்கணுமா அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் யோசிப்போம். ஸோ இந்த பிக்சரை பாருங்க, காகம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கல்லா போட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்னா போட்டு போட்டு ரொம்பி அதுக்கப்புறமா வந்து அந்த தண்ணியை வந்து குடிக்கும். இது நம்ம சின்ன வயசுல அந்த கதையை வந்து கேள்விப்பட்டிருப்போம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு காக்கா என்ன பண்ணுதுன்னா ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சி அதை வந்து குடிக்குது. ஸோ இந்த மாதிரி இது வந்து ஸ்மார்ட் காக்கா, இது வந்து hard work பண்ற காக்கா. ரெண்டுக்குமே வந்து தாகம் வந்து தீரும். ஆனா வந்து எப்ப தீருது அப்படிங்கும் போது கொஞ்சம் வந்து இது கால தாமதமாகலாம். இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா கிடைக்குது.
ஆனால் இந்த மாதிரி வந்து அந்த கல்லை தூக்கி தூக்கி போட்டு அந்த தண்ணியை வந்து மேலே கொண்டு வருது பார்த்தீங்களா, அந்த ஹார்ட் ஒர்க்கை வந்து பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அப்பதான் அவங்க பெருசானோடனே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சேமிச்ச பணத்தை எப்படி வந்து பல மடங்கா பெருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா நமக்கு வந்து அந்த பணம் வந்து பெருகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த smart work காக்கா மாதிரி அந்த குழந்தைங்க அப்சர்வ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து hard work முக்கியமா smart work முக்கியமா savings க்கு அப்படின்னு கேட்டால் hard work மூலமா தெரிஞ்சுக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வச்சுதான் நம்ம ஸ்மார்ட் ஒர்க்குக்கு வர முடியும். நம்ம வந்து நல்லா வந்து சின்ன வயசுல வந்து ரொம்ப பொறுமையாக நல்ல நிதானமாக ஹேண்ட் ரைட்டிங் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால தான் பெருசாக நம்ம வந்து ஈஸியாக வந்து எழுத முடியுது. அதே மாதிரி நம்ம சின்ன வயசுல கேட்ட நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல மோட்டிவேஷனான கதைகள் இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க மூலமாக தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து கரெக்டாக வந்து நேர்வழியில கொண்டு போகிறதுக்கு அந்த ஸ்மார்ட்னஸ் வந்து நமக்கு வந்து உதவும். எது மூலமா உதவுது அப்படின்னா ஹார்ட் ஒர்க்குங்கிற அந்த விஷயத்து மூலமா நமக்கு வந்து அது வந்து உதவுது. ஸோ பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்தோடனே ஸ்மார்ட் ஃபோனில் வர அந்த GPay பண்ணுறோம், google pay பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பேடிஎம் பண்ணுறோம் அப்படின்னு ஈஸியாக பணம் வரலங்கிற எடுத்தோடனே ஸ்மார்ட் ஒர்க்கை சொல்லித்தராம நான் இப்படிலாம் வந்து ஆஃபீஸில் திட்டு வாங்குறேன், அப்பா வந்து கஷ்டப்படுறேன், ஓவர் டைம் பார்க்குறேன், வேர்வை சிந்துறேன் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா இந்த hard work மூலமாக தான் நான் பேடிஎம்லேருந்து ஈஸியாக smart work மூலமாக அந்த பணம் வருது, ஸோ அதை வச்சு நான் செலவு பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். வெறும் பணத்துலேருந்து GPay மட்டும் வர்றது, அப்போ ஃபோன்லேருந்து பணம் வந்துடுன்னு சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து புகுத்துறதுங்கிறது இந்த காலத்து ஜென்ரேஷனுக்கு அது வந்து சரியாக வராது. நம்ம அப்பா வந்து பார்த்திங்கன்னா கவரில் வந்து பணத்தை வந்து வச்சு சாமி படத்துக்கிட்ட வச்சு அம்மாட்ட கொடுத்து இந்த மாதம் என்னென்ன செலவு, இதுக்கு யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும், சீட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும், இப்போ பிள்ளைக்கு சேர்த்து வைக்கிறதுக்கு என்ன வந்து சேமிப்புக்கு எவ்வளோ வைக்கணும், இதெல்லாம் வந்து வீட்டில் உட்காந்து பேசி எல்லாம் பிரித்து கொடுத்த குடும்பங்கள் இப்போ எவ்வளோ நல்லா இருக்குன்னு நம்மளே வந்து கண் கூட பார்த்துருப்போம். ரொம்ப ஊதாரித்தனமாக செலவு பண்ண குடும்பங்களும் நல்லா சேர்த்து வச்சு அப்போ நகை சேர்த்த குடும்பங்களும் இப்போ எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் மூலமாக நீங்களே வந்து அனலைஸ் பண்ணி பார்ப்பீங்க. அது எப்போ தெரியும் அப்படின்னா அந்த பிள்ளைங்களோட கல்யாணம் அந்த மாதிரி ஃபங்க்ஷன் இந்த மாதிரி நடக்கும்போது கிராண்டாக நடக்குது, நகைலாம் போடுறாங்க அப்படிங்கும்போது நம்ம கிட்டேயும் அந்த நகை இல்லை அப்படின்னா நம்ம அந்த இடத்துல வந்து savings ங்கிறது பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு புரிய வரும். ஸோ இனிமேலாவது முழிச்சுக்கோங்க. ஒரு smart work பண்ணுறதுக்கு முன்னாடி மற்றவங்க பண்ண ஹார்ட் ஒர்க்லேருந்து அந்த லெசனை வந்து கற்றுக்கோங்க. மற்றவங்க எப்படி hard work பண்ணுறாங்க, எப்படி பணத்தை சேமிக்கிறாங்க அப்படிங்கிற லிசன் பண்ணுங்க. சிறு துளி பெருவெள்ளம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சேமிக்கிற ஒரு ஒரு ரூபாயும் இன்னைக்கு வேணா ஒரு ரூபாயா இருக்கலாம், அது என்னைக்காவது ஒரு நாள் ஒரு லட்சமாக கூட மாறலாம். ஸோ நம்பிக்கையோட பிள்ளைகளுக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. நான் சொன்ன மாதிரி ஆசையை தள்ளி போடுங்க, காசை உள்ள போடுங்க. இது உங்க குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. நன்றி, வணக்கம்.